ஐயா வணக்கம். நான் அரியலூர் மாவட்டம் வாரணவாசி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட மல்லூர் கிராமம். 59 ஆண்டுகளாக கோத்தாரி சர்க்கரை ஆலைக்கு 3வது ஜென்ரேஷன் கரும்பு தொடர்ந்துச்சியாக கொடுத்துட்டு இருக்கேன். அதில் எனக்கு பார்த்தீங்கன்னா கரும்போட ஈல்டு வந்து ரொம்ப கம்மியாக வர்றப்ப இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்ப இதுமாரி கரும்பு கட்டை சீவுற இயந்திரத்தை நாங்களாக அதை வடிவமைச்சோம். அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு 3 வருஷம் ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு ஒரு சின்ன மிஷின் தான். ஆனால் அதனுடைய பிடிஓ ஆர்பிஎத்தை இன்புட் வாங்கி அவுட்புட் என்ன கிடைக்கிறதுலேருந்து டிராக்டர் டயர்லேருந்து உங்களுக்கு இன்ஜின் ஆர்பிஎம் ரேட்டட் ஆர்பிஎத்துலேருந்து எல்லாம் ஒரு மெஷரில் வரணுங்க. இதுக்கு 3 ஆண்டு ஆயிடுச்சு. ஒரு தடவை கரும்பை நடவு செஞ்சுட்டாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6-7 வருஷம் அந்த கரும்பை மருதாம்பு பயிர் பண்ணலாம். மருதாம்பு பயிருங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு முறை நடவு செஞ்சுட்டு அறுவடை பண்ணதுக்கு பிறகு அதை கட்டை கரும்பும்பாங்க, அடுத்தடுத்து விடுறது, அதுதான் மருதாம்பு கரும்புங்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வாழை மரம் வந்து ஒரு தார் ஈனும், சுற்றி இருக்கிற சின்ன சின்ன சைடு பக்க கண்ணெல்லாம் நம்ம அரிஞ்சிருவோம், இல்லைன்னா பேத்து எடுத்துருவோம். எல்லாத்தையும் விட்டாலும் தார் வரும். ஏன் நம்ம அதுக்கு மட்டும் ஒரு தார் வந்தாலும் வளமான தார் வரணும்னு விரும்புகிற நாம கரும்புல மட்டும் ஏன் இவ்வளோ தூர் வடிக்குது? அந்த தூரை களைஞ்சி எடுத்து அளவான தூர் வந்தால் தான் நமக்கு எல்லாமே முழு கரும்பாக வரும். அந்த தூர் அதிகமாக வெடிக்காமல் அளவான தூர் வெடிக்கிற மாதிரி அதை களைஞ்சி எடுக்கிற வேலை தான் அந்த மிஷின் பண்ணுது. மேல் மட்டத்தையும் சீவி எடுக்கும்போது அது இயந்திர அறுவடையாக இருந்தாலும் சரி, ஆள் மூலியமாக அறுவடை செய்தாலும் சரி, மேல் மட்டத்தை வந்து நல்ல மட்டமாக சீவி எடுத்துடணும். சீவி எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருந்து வர்ற பருக்கள்ல இருந்து வர கரும்பு ஒன்று நல்ல திடாத்திரிகமான கரும்பாக வரும், போட்ட கரும்பு மாரி. மேலே இருக்கிற வேர்லேருந்து வர்ற கரும்பு பார்த்தீங்கன்னா திடாத்திரிகமாக இருக்காது. ரெண்டாவது, நீங்கள் பெர்டிலைசர் வைக்கிறாங்க, பெர்டிலைசர் வச்சு மண் அணைக்கும் போது அது தண்ணி கீழே பாய்ச்சுவாங்க, அது ஃபுல்லாக வெட்டிங் ஆகி கரையாது. கரையில அப்படிங்கிறப்ப பாதி பயிருக்கு போகும், பாதி வந்து அதோட எஃபெக்ட் வந்து பயிருக்கு அடிக்கிறப்ப கணு குறுகி மகசூல் குறையும். அப்போ மேட்டை சீவிட்டு நீங்கள் உரம் வச்சு மண் அணைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கணு நெடுங்கணுவாக இருக்கும். அளவுக்கு அதிகமான தூரையும் கட் பண்ணி எடுக்கும்போது அளவான கரும்பு வர்றப்ப எல்லாமே தாய் கரும்பு உயரம் வந்துடும். கணுக்குருவலும் இல்லை, அளவான கரும்பும் வர்றப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மகசூல் அதிகரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாகுது. இதுமாரி மருதாம்பு பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா சர்க்கரை சத்து அதிகரிக்கும். சுகர் கண்டென்ட் கூடும்போது ரேட் நல்ல ரேட்டு கிடைக்கும். ஒரு பக்கம் விவசாயிகளுக்கும் இது லாபகரமாக இருக்கும், சர்க்கரை ஆலைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு டன் கரும்பு நடவு கரும்பு அரைக்கும் போது ஒரு 90 கிலோ சர்க்கரை கிடைக்குதுன்னா இது ரெட்டோன் வைக்க வைக்க, அதாவது கட்டை கரும்பு வைக்க வைக்க பார்த்தீங்கன்னா 100ல 110 கிலோ 120 கிலோ கிடைக்கும். அப்போ ஒரு டன் கரும்புல 90 கிலோ கிடைச்ச சர்க்கரை 120 கிலோ வரைக்கும் வந்துடுது. அப்படிங்கிறப்ப ஆலைக்கும் இது லாபகரமாக இருக்கும். இந்த இயந்திரத்தை எல்லாரும் பயன்படுத்தணும். பயன்படுத்தும் போது முழுமையான பலனை இதை அடையலாம். இது ப்ராக்டிக்கலாகவே எங்கள் மாவட்டத்தில் பண்ணி குறைந்தபட்சம் 5லேருந்து 7 டன் கரும்பு அதிக வெள்ளாமை எடுத்திருக்காங்க மருதாம்பு கரும்புல. அதனால இப்போ கடலூர் மாவட்டத்தில் EID Parry சக்கரை ஆலை மூலியமாக இங்கே வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம், வாடகைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இயந்திரத்தையும் நாங்கள் உற்பத்தி பண்ணியும் கொடுக்குறோம். விவசாயிகள் கேட்டால் உற்பத்தி பண்ணியும் கொடுக்குறோம். இந்த இயந்திரம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஃபேன் வந்து மேல் மேட்டை கட்டையை சீவுறது. கரும்பு பயிரோடைய அறுவடை பண்ண பிறகு அந்த கரும்பை வந்து மேல் மட்டத்தை சீவி எடுத்துரும் கட்டையை. இந்த ரெண்டு டிஸ்கும் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக தூர் வெடிச்சிருக்கிறத கட் பண்ணி எடுத்துரும். கங்கு அறுத்தல்னு சொல்கிறது, இதுக்கு பேர் கங்கு அறுத்தல் அப்படின்ட்டு. அதே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆம் கொழுவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கல்டிவேஷன் பண்ணிடும், அந்த பள்ளத்தை உழவு பண்ணிடும். கட்டை சீவுதல், கங்கறுத்தல், இடை உழவு செய்தல், 3 வேலையும் ஒரே தரவையில் இது செய்யக்கூடிய இயந்திரம். இது நிறைய பெரிய பெரிய கம்பெனிலாம் செஞ்சுட்டு இது ஃபெயிலியர் ஆகி வெளியே வந்துட்டாங்க. இன்னும் முக்கியமாக கிளே சாயில், இது கூட சாண்டல் சாயில், மணச்சாரி, களிமண் பூமிக்கு ரொம்ப ஏதுவான இயந்திரமாக இதை வடிவமைச்சோம். அதுக்கப்புறம் தான் இப்போ அதுக்கு ஈல்டு இன்க்ரீஸ் ஆகி 6-7 வருஷம்லாம் கட்டக்கரும்பு வச்சுருக்கவங்க எங்கள் விவசாயிகள் இருக்காங்க. இது ஒரு நல்ல இயந்திரமாக வடிவமைச்சு விவசாயிகளுக்கு வாடகைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கேட்குறவங்களுக்கு உற்பத்தி பண்ணியும் கொடுக்குறோம். இந்த இயந்திரத்தை நான் வந்து ஒரு வில்லேஜில் பண்ணி கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓட்டி காமிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற KVKங்கிற இருந்து வந்து விவசாயியாக கண்டுபிடிச்ச ஒரு கருவியை டெமோ மாதிரி காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையிலையும் வேளாண் துறை அதிகாரி JDA முன்னிலையிலையும் வேளாண் பொறியியல் துறை இன்ஜினியரிங் மூலியமாகவும் ஒரு டெமோவை வச்சு KVKல ஏற்பாடு பண்ணாங்க. இதுக்கெல்லாம் இது சக்ஸஸாக ஃபெயிலியராங்கிறதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கே எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த சர்டிஃபிகேட் அவங்கள்ட்ட இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்லேருந்து வாங்கிட்டு KVKல 2022 டிசம்பர் மாதம் தேனியில் நடந்த ஒரு இனோவேட்டிவ் விழாவில் என்னை அழைச்சிட்டு போயிட்டு நேஷனல் லெவலில் எனக்கு இதுக்கு வந்து ஒரு தேர்ட் ப்ரைஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க KVK மூலியமாக. நன்றி.